கேஜேஆர் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் நயன்தாரா நடித்திருக்கும் ஐரா வரும் மார்ச் இருபத்தி எட்டு முதல்.
இப்போ தமிழ் சினிமாவில் புதுசாக வெடிச்சிருக்க ஒரு சர்ச்சை நயன்தாரா அண்ட் radha ravi இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனை தான். நயன்தாராவுடைய கொலையுதிர் காலம்ன்ற ஒரு படம் கூடிய விரைவில் வரப்போகுது. இந்த படத்துடைய பிரஸ் மீட் ரீசெண்டாக நடந்துச்சு. அந்த பிரஸ் மீட்ல நடிகர் radha ravi நயன்தாராவை பத்தி அவதூறா ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. ஊடகங்கள்ல மிக பரபரப்பாக பேசப்பட்டது. நயன்தாராவை பத்தி radha ravi அவர்கள் அவதூறா பேசினதை பத்தி பல பேர் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. நேத்து விக்னேஷ் சிவன் அவர்களும் இந்த விஷயத்தினால ரொம்பவே கோபப்பட்டு பல ட்வீட்ஸ் போட்டு அவருடைய எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருந்தாரு. அந்த ட்வீட்டுக்கு ராதா ரவியோடைய சகோதரி ராதிகா அவர்களும் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நேத்து போய் மீட் பண்ணி இதை பத்தி சொல்லிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரியும் ராதிகா அவர்கள் விக்னேஷ் சிவன் கிட்ட ட்விட்டர்ல ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே பரபரப்பா பேசப்படுது இந்த விஷயம். அண்ட் அது மட்டும் இல்லாம ராதா ரவிக்கு ரிப்ளை பண்ற மாதிரி நயன்தாரா நடிப்புல ஐரா படம் வெளியாக போகுது. அந்த படத்துல இருக்கிற ஒரு ப்ரோமோ காட்சியை வெளியிட்டு அவங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருந்தாங்க.
உன்ன மாதிரி ஆளுங்களால தான் ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற பொம்பளைங்க கூட வெளிய போய் நிம்மதியா வேலை செய்ய முடியல.
இந்த விஷயம் இந்த மாதிரி போயிட்டு இருக்க radha ravi அவர்கள் திமுகல உறுப்பினரா இருக்காரு. இந்த சம்பவத்தால radha ravi அவர்களை அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்ணுரிமை முன்னிறுத்தும் திமுகவில் அங்கம் வகிக்கும் radha ravi அவர்களின் திரைத்துறை சார்ந்த பெண் கலைஞர்கள் குறித்த கருத்து ஏற்க இயலாதது, கடும் கண்டனத்துக்குரியது. கழகத்தினர் யாவரும் கண்ணியம் குறையாத வகையில் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும், மீறுவோர் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி கேப்ஷன் கொடுத்துட்டு ஒழுங்கு நடவடிக்கை தலைமை கழகம் அறிவிப்பு. நடிகர் radha ravi அவர்கள் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையில் செயல்பட்டு வருவதால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தற்காலிகமாக திமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்படுகிறார் அப்படின்ற மாதிரி திமுகவிலிருந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் வர இந்த சமயத்துல radha ravi அவர்கள் சர்ச்சைக்குரியான இந்த பேச்சுகள் பேசினதால திமுகவிலிருந்து விலக்கி வச்சிருக்காங்க. திமுகவிலிருந்து radha ravi அவர்களை விலக்கி வச்சதுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு radha ravi. நான் பேசின கருத்து தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்கு, என்னால திமுகவுக்கு பாதிப்பு வரும்னா நான் கட்சியில இருந்து விலகிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் செய்தியாளர்கள்கிட்ட சொன்னாரு. நான் எந்தவித உள்நோக்கமின்றி தான் அந்த மேடையில பேசினேன். அப்படி நயன்தாரா அவர்கள் இந்த விஷயத்தால பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா நான் ரொம்பவே மன வருத்தப்படுறேன் அப்படின்ற மாதிரி செய்தியாளர்கிட்ட சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம விக்னேஷ் சிவன் அவர்கள் ரொம்பவே கோவப்பட்டு நேற்று பேசினதுனால எப்ப வேணாலும் விக்னேஷ் சிவன் என்ன வந்து பார்க்கலாம், இல்ல அவரே நினைச்சாலும் நான் அவரை போய் பார்க்கறேன் அப்படின்ற மாதிரியும் செய்தியாளர்கிட்ட சொல்லியிருக்காரு. நயன்தாரா அவர்களை பத்தி radha ravi பேசின இந்த சர்ச்சைக்குரிய விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம radha ravi அவர்கள் மன வருத்தம் அடைகிறேன் அப்படின்னு சொன்னதை பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது போன்ற அப்டேட்டுக்கு மறக்காம Cineulagam சேனலை Subscribe பண்ணுங்க.
இல்லையா? நயன்தாரா வந்து பேயாவும் நடிக்கிறாங்க, அந்த பக்கம் போய் சீதாவாவும் நடிக்கிறாங்க, சீதாவா நடிக்கிறாங்க.